இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் வாக்களிப்புக்கு பின்னர் வெளியான கருத்து கணிப்புகளை Congress இன் முன்னாள் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராகுல் காந்தி விமர்சித்திருக்கிறார். செய்தியாளர்களிடம் அவர் இந்த விமர்சனத்தை வெளியிட்டார். வெளியான கருத்து கணிப்பு உண்மையான கருத்து கணிப்பு அல்ல, அது மோடியின் மீடியாவுடைய கருத்து கணிப்பு என்றும் கற்பனை கருத்து கணிப்பு என்றும் ராகுல் குறிப்பிட்டார். இந்த நிலையில் Congress தலைமையிலான இந்தியா கூட்டணி எத்தனை ஆசனங்களை பெறும் என்று செய்தியாளர்கள் கேட்டபோது சிது மோஸ்வலா இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து என்ற பாடலை கேட்டீர்களா என்று ராகுல் செய்தியாளர்களிடம் வினவினார். முன்னதாக Congress கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே இந்தியா கூட்டணி இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களை பெறும் என்று கூறியிருந்தமையே ராகுல் காந்தி இதன் போது குறிப்பிட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. இந்தியாவில் கடந்த மூன்று மாதங்களாக வெப்ப அழுத்தம் காரணமாக ஐம்பத்து ஆறு பேர் மரணமாகினர். அதில் கடந்த மே மாதத்தில் மாத்திரம் நாற்பத்தி ஆறு பேர் மரணமானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் மத்திய பிரதேசத்தில் பதினான்கு பேரும், மகாராஷ்டிராவில் பதினோரு பேரும், ஆந்திர பிரதேசத்தில் ஆறு பேரும், ராஜஸ்தானில் ஐந்து பேரும் மரணமாகினர். அதே நேரம் கடந்த மார்ச் முதலாம் தேதி முதல் இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர் வெப்ப அழுத்தங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இதில் மே மாதத்தில் மாத்திரம் மத்திய பிரதேசத்தில் ஆறாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி நான்கு பேரும், ராஜஸ்தானில் நான்காயிரம் பேரும், ஆந்திர பிரதேசத்தில் மூவாயிரம் பேரும், சத்தீஸ்கரில் இரண்டாயிரத்தி நானூறு பேரும், ஜார்க்கண்டில் இரண்டாயிரம் பேரும், ஒடிசாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் பேரும் வெப்ப அழுத்தங்களுக்கு உள்ளாகியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் உள்ள பஞ்சாபின் சீக்கியர்களின் பொற்கோயில் தாக்கப்பட்டு நாற்பது ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் ஆறாம் தேதி கனடாவில் சீக்கியர்கள் ஆர்ப்பாட்டங்களை நடத்தவிருக்கின்றனர். இதன் காரணமாக அன்றைய தினம் இந்திய உயர்ஸ்தானிகரகம் மற்றும் தூதரகங்கள் மூடப்பட வேண்டும் என்று நீதிக்கான சீக்கியர்கள் அமைப்பு கோரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த கோரிக்கையை நீதிக்கான சீக்கியர்கள் அமைப்பின் ஆலோசகர் குர்பத்வந்த் சிங் பன்னோன் விடுத்திருக்கிறார். அதே நேரம் பொற்கோயிலில் இடம்பெற்ற கொலைகள் இனப்படுகொலைகள் என்ற அடிப்படையில் இதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்று எதிர்வரும் நவம்பர் மாதம் கோரிக்கையை முன்வைக்கவிருப்பதாகவும் சீக்கியர்களுக்கான நீதி அமைப்பு அறிவித்திருக்கிறது. மக்களவைத் தேர்தல் வாக்களிப்பின் பின்னர் கடந்த சனிக்கிழமை வெளியான கருத்து கணிப்புகள் போலியானவை என ஆம் ஆத்மி கட்சியின் தலைவரும் டெல்லி முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே மதுவரி கொள்கை தொடர்பான வழக்கில் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த இருபத்தொரு நாட்களாக உயர்நீதிமன்றத்தின் நிவாரணத்தின் அடிப்படையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் ஜூன் இரண்டாம் தேதி அவர் மீண்டும் திகார் சிறையில் சரணடைந்தார். இதற்கு முன்னதாக ஆம் ஆத்மி கட்சியின் உறுப்பினருடன் உரையாற்றும் போது தாம் மீண்டும் சிறைக்கு செல்வது குற்றங்களுக்காக அல்ல என்றும் சர்வாதிகாரத்துக்காக குரல் கொடுத்தமைக்காகவே தாம் மீண்டும் சிறைக்கு செல்வதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.